பெண்களே, உங்கள் கணவர் நீங்கள் சொல்கிறத கேட்கணுமா? நீங்கள் அவங்க கிட்ட எதிர்பார்க்குறத பண்ணணுமா? அந்த அளவுக்கு அவங்க உங்களை கவனிக்கணுமா? இல்லை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வாங்கி தரணுமா? உங்கள் மேலே காதல் அதிகரிக்கணுமா? ரொமான்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, கணவர் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஒரு சில டிப்ஸ் நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இதை நீங்கள் ஒரு வாரம் கண்டினியூஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நான் சொல்கிறத விட இன்னும் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்கள் நண்பன் something something. நன்றி நண்பர்களே. முதல் விஷயமா இப்படி சொல்கிறேன்னு முகம் சுளிக்க வேண்டாம் நண்பர்களே. பெண்களே, ஏன்னா காதல் காமத்தில் அடுத்த அளவுக்கு நெருங்கணும். அப்புறம் அதில் வெக்கத்தையும் கூச்சத்தையும் நீங்கள் முழுமையாக அணைத்து ரொம்ப நெருங்கி வாழணும் நண்பர்களே. ஸோ அதனால் உங்கள் கணவரோட ஆம்பிட்டில் உள்ள முடிகளை எடுப்பதற்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்படி சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம் பெண்களே. நீங்கள் இதை பற்றி வீடியோஸ் சர்ச் பண்ணால் கிடைக்கும். நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கணவர் வேணாம்னு சொன்னாலும் இந்த அளவுக்கு நீங்கள் அன்பாக ட்ரை பண்ணுறீங்கன்னு அந்த விஷயம் அவர் மனசை ரொம்பவே டச் பண்ணும். ஒரு லவ்வோட தெளிவாக பொறுமையாக கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக அது உங்கள் கணவர்கிட்ட உங்கள் அன்பை பல மடங்கு அதிகமாக்கிடும். சொல்லப்போனால் நீங்கள் இதை உங்கள் கணவர்கிட்டயே கற்றுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் பெண்களே. அதுக்கப்புறமா உங்கள் கணவரோட கைகளை கால்களை பாருங்கள். நகம் வெட்டுற கண்டிஷனில் இருந்தால் நீங்களே அன்பாக நகங்களை வெட்டி விடுங்க. உங்கள் கணவரோட கை நகங்கள் க்ளீனாக இருந்துச்சுன்னா நீங்கள் பக்கத்தில் உட்காந்து டிவி பார்க்கும்போதோ பேசிக்கிட்டு இருக்கும்போதோ அன்பாக கடிச்சு விடுங்க. ஏன்னா இதெல்லாம் உங்கள் நெருக்கத்தை இன்னும் அதிகமாக்குற மூமெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் பெண்களே. அடுத்ததாக அந்த டைமில் அவருக்கு பிடிச்ச மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது என்னங்கிறது பலருக்கும் புரியும். ஒரு சில பெண்கள் இதை ட்ரை பண்ண மாட்டாங்க. பட் நம்ம இப்போ ஷேர் பண்ணுற டாபிக் கணவரை முழுமையாக கவரும் விஷயம் அப்படிங்கிறதால இதையும் அந்த கவர்ச்சிகரமான பாயிண்டில் வச்சு சொல்லித்தான் ஆகணும். ஸோ ட்ரை பண்ணுங்கள் பெண்களே. சீக்கிரமாக உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். மற்றபடி எப்படி ட்ரெஸ் கோடு இருக்கணும், ரொமான்டிக்காக இருக்கணும், இதெல்லாம் நான் பெருசாக சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணிடுவீங்க.
அதுக்கு அடுத்ததாக இந்த காலகட்டத்தில் இருக்கிற பெண்கள் ட்ரை பண்ணுறாங்களான்னு தெரியாது. இருந்தாலும் ட்ரை பண்ணாமல் இருந்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் கணவர் குளிக்கும்போது ஃபேமிலி கூட நீங்கள் இருந்தீங்கன்னா, இப்போ நான் சொல்கிறது ட்ரை பண்ண கஷ்டமாக தான் இருக்கும். பட் நீங்கள் தனியாக இருக்கும்போது நிச்சயம் ட்ரை பண்ணலாம். ஓகே, டாபிக்குள்ளே வரலாம். உங்கள் கணவர் குளிக்கும்போது ஒரு சில உதவிகளை பண்ணுங்கள். நீங்கள் கூட குளிக்கலாம் சேர்ந்து. சின்ன சின்ன மழைத்துளிகள் சேர்த்து வைப்போமே, அதே போல் நீங்கள் சின்ன சின்ன உதவிகள் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் நெருக்கத்தை அதிகரிக்கும். அப்புறம் நீங்கள் சொல்கிற விஷயத்துக்கெல்லாம் உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணி 99% தலையாட்ட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் உங்கள் கணவர் கூட பகிர்ந்துக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதிகமாக்குறது என்னன்னா முத்தம். வெளியே போகும் பொழுது விட்டு விட்டு முத்தம் கொடுங்க. அவருக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செய்யும்போது ட்ரை பண்ணுங்க. சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி டக்குன்னு சந்தோஷமாக முத்தம் கொடுங்க. அவங்க ஷாக் ஆகிற அளவுக்கு இதே மாதிரி உங்கள் அன்பை அடிக்கடி வெளிப்படுத்துங்க. அடிக்கடி வெளியில் போயிட்டு வராங்கன்னா கட்டி அணைச்சி நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்னு வெளிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு சிலது உங்கள் கணவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாறணும் அப்படின்னு எதிர்பார்ப்பார். கண்டிப்பாக அது என்ன விஷயம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை ட்ரை பண்ணி நீங்கள் மாறிக்கோங்க. இன்ஃபேக்ட் இதுவும் உங்கள் நெருக்கத்தை 100% அதிகமாக்கும். அப்புறம் என்னங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான், உங்கள் கணவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சமையல் பண்ணுறது தான். இதில் புதுசாக வித்தியாசமாக அவருக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் ரெகுலராக 1 வீக் பண்ணுங்கள். உங்கள் கணவர் ரொம்ப ரக்கடாக இருக்கிறாங்க அப்படின்னா 2 வீக்ஸ் 3 வீக்ஸ் ட்ரை பண்ணுங்கள். பெண்களே, அன்பால் எல்லாமே மாறும். உங்கள் கணவர் மாற மாட்டாரா என்ன? அப்புறம் லைஃப் ஃபுல்லாக இதே மாதிரி அன்போடு இருங்க. ஒரு சில விஷயங்கள் நமக்கு பிடிச்ச மாதிரி லைஃப்பில் அமையணும்னா பொறுமையாக அன்போட நம்ம தான் அதை மாற்றிக்கணும். இதுக்கு மேலே பெண்கள் இன்னும் இந்த மாதிரி பண்ணுனா கணவருக்கு பிடிக்கும் அப்படின்னு ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் பல பெண்கள் வாழ்க்கையில் இந்த கமெண்ட்ஸை படிச்சுட்டு இது அவங்களுக்கு உதவியாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றிப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் நண்பன் something something. உங்களுடைய கேள்விகளும் கருத்துக்களும் உற்சாகத்தின் வரவேற்பு தான். இணைந்திருங்கள் இவருடன்.